உலகத்துல நாலுல ஒருத்தரோட மூதாதையரா இவர் இருப்பாரு. அந்த அளவுக்கு இவரோட பரம்பரை ஜீன் உலகம் முழுசும் பரவி கிடக்குது. யார் அவர்? அவர்தான் செங்கிஸ்கான். பதிமூணாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல வடகிழக்கு ஆசியாவில இருந்து வந்த செங்கிஸ்கான் உலகத்தையே நடுநடுங்க வச்சாரு. உலக வரலாற்றுல குறிப்பிடத்தக்க ஆட்சியாளர்கள்ல ஒருவரா கருதப்படுற செங்கிஸ்கான் படையெடுத்து போன வழியெல்லாம் பேரழிவையும் பலத்த உயிர் சேதத்தையும் உருவாக்கி நாடு நகரங்கள் ஏன் தேசங்களையும் தன் முன்னாடி மண்டியிட வச்சாரு. பல நாடுகள்ல ரத்த ஆற ஓட விட்டு எதிரிகளோட தலையை துண்டிச்சு மலையா குவிச்ச செங்கிஸ்கான் நகரங்களை சூறையாடிக்கிட்டே பீஜிங்ல இருந்து மாஸ்கோ வரைக்கும் பல நகரங்களை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. வாங்க இன்னும் அலசுவோம். இது செங்கிஸ்கானோட கதை. நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. ஒரு காலத்துல மூணு கோடி சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு பறந்து விரிஞ்சு கிடந்த மங்கோலிய பேரரசோட இப்போதைய எல்லைக்குள்ள வசிக்கிறவங்களோட மொத்த மக்கள் தொகை மூணு கோடி பேர் தான். ஆனா ஒட்டுமொத்த உலகிலேயும் செங்கிஸ்கானோட பரம்பரை ஜீன் விரவி கிடக்குது. அது எப்படின்னு தற்போது பார்ப்போம். செங்கிஸ்கானோட வெற்றி போர்க்களத்தோட முடியல, இன்னொரு களத்திலையும் அவரோட செயல்பாடு ரொம்ப வியப்பளிக்கிற விதமா இருக்கு. கிழக்கு mongolia எல்லை பகுதிகளில் வசிக்கிற மக்கள் கிட்ட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்யப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில ஏறத்தாழ எட்டு சதவிகித ஆண்களோட ஒய் குரோமோசோம்ல மங்கோலிய ஆட்சியாளர்களோட குடும்ப ஜீன் தடயங்கள் இருப்பதா தெரிய வருது. உலகத்துல அப்ராக்சிமேட்டா ஒரு கோடியே அறுபது லட்சம் ஆண்கள், அதாவது உலக ஆண்கள் மக்கள் தொகையில பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் செங்கிஸ்கானோட பரம்பரையை சேர்ந்தவங்கன்னு அந்த ஆராய்ச்சி முடிவு சொல்லுது. பாகிஸ்தான்ல ஹஜாரா பழங்குடியின பகுதியில வசிக்கிற மக்களோட மரபணுக்கள்லையும் இந்த மாதிரி ஜீன் தடயங்கள் கலந்திருக்குது. அந்த மக்களும் தங்களை மங்கோலிய இனத்தை சேர்ந்தவங்களாவே கருதுறாங்க. இது இல்லாம முகல், சுக்தாய், அப்புறம் மிர்சா போன்ற குடும்ப பெயர்களை கொண்ட மக்களும் தாங்களும் மங்கோலிய இனத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்திய நிலப்பகுதியில பெரும் பகுதியை ஆண்ட முகலாயர்கள் செங்கிஸ்கானோட வழித்தோன்றல் தான். அறிவியல் ரீதியா செஞ்ச மரபணு ஆராய்ச்சி ஒரு புறம் இருக்க, செங்கிஸ்கானோட வாரிசுகள் பத்தின வரலாற்று பதிவுகள் என்ன சொல்லுதுன்னு தற்போது பார்ப்போம். டஜன் கணக்குல திருமணம் செய்துகிட்டவர் செங்கிஸ்கான். அவரோட மகன்களோட எண்ணிக்கை மட்டும் இருநூறுக்கும் மேல சொல்லப்படுது. அவருக்கு பின்னாடி அவரோட மகன்கள் ஆட்சிய சாம்ராஜ்யத்தை மட்டும் விரிவாக்கல, பரம்பரை வாரிசுகளோட எண்ணிக்கைய விடாம விரிவுபடுத்திட்டு இருந்தாங்க. செங்கிஸ்கான் இவரோட இயற்பெயர் தெமுஜின். மங்கோலியாவை சேர்ந்த ஒரு நாடோடி இனத்தை சேர்ந்த இவர் செங்கிஸ்கான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. மங்கோலிய பேரரசோட முதல் ககானா, அதாவது பேரரசன் இவர்தான். கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல மங்கோலிய துருக்கிய இனக்குழுக்களை இணைச்சி மங்கோலிய பேரரசை உருவாக்குனவர். உலக வரலாற்றுல குறிப்பிடத்தக்க இராணுவ தலைவர்கள்ல ஒருவரா இவர் பார்க்கப்படுறாரு. இவரோட இறப்புக்கு பின்னாடி இவரோட அரசு உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய தொடர்ச்சியான நில பேரரசா உருவாச்சு. இன்னைக்கும் வரலாற்றோட மிக பெரிய தொடர்ச்சியான நில பேரரசு இதுதான். ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்துக்கும் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழுக்கும் இடையில இவர் பிறந்திருக்கலாம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் கணிக்கிறாங்க. போர்ஜிகின் என்று அழைக்கப்படுகிற மங்கோலிய தலைவனான எசுக்கை அவரோட மனைவி ஒலக்கனோடு இனத்தின் ஓவலன் இவங்களோட முதல் குழந்தையா இவர் பிறந்தாரு. செங்கிஸ்கான் அதாவது தெமுஜின் எட்டு வயதா இருந்தபோது அவரோட தந்தை இறந்து போறாரு. இவரோட குடும்பத்தை அவரோட பழங்குடி இனமும் கைவிட்டது. வேட்டையாடி சேகரிச்சு உண்ணுற வழக்கத்தை பின்பற்றி அது மூலமா தன்னோட குழந்தைகளுக்கு எப்படி பிழைப்பதுன்னு அவங்க அம்மா ஓவலன் கத்து கொடுக்கறாங்க. குழந்தை பருவத்துல தன்னோட நிலையை உறுதிப்படுத்த தெமுஜின் அவரோட ஒண்ணு விட்ட சகோதரன் பெக்தரை கொன்னாரு. இளைஞனா வளர்கிற சமயத்துல இவர் தனக்கென ஆதரவாளர்களை சேர்க்க ஆரம்பிச்சாரு. அவங்க சுமுக்கா அப்புறம் தொகுருல்னு அழைக்கப்படுகிற ரெண்டு முக்கியமான ஸ்டெப்பி புல்வெளி தலைவர்கள். அவங்கள தன்னோட கூட்டணியில இணைச்சிக்கிட்டாரு. தெமுஜினோட கடத்தப்பட்ட மனைவியான போர்டேட்டியை மீட்க இவங்க எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டாங்க. ஒரு கட்டத்துல சமுக்கா கூட இவருக்கு இருந்த உறவு முறை ரொம்ப மோசமடைஞ்சது. அது வெளிப்படையா ஒரு போராவே மாறிச்சு. கிபி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழுல தெமுஜின் அந்த போர்ல தோற்கடிக்கப்படுறாரு. மறுபடியும் நாடோடியா மாறின தெமுஜின் இந்த காலகட்டத்துல சின் அரச மரபுல ஒரு சாதாரண குடிமகனா தன் வாழ்க்கைய கழிக்காரு. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் இழந்த விஷயங்களை மீண்டும் பெற வர்றாரு. வேகமா சக்தியும் பெற தொடங்குறாரு. தெமுஜினை ஒரு அச்சுறுத்தலா தொகுருல் பார்க்க ஆரம்பிச்சாரு. ஆயிரத்தி இருநூத்தி மூணுல தெமுஜின் மேல ஓர் எதிர்பார்க்காத தாக்குதலை தொடங்கினாரு. தெமுஜின் பின்வாங்கிட்டாரு. மறுபடியும் தன்னோட ஆதரவாளர்களை சேர்த்து தொகுருல வீழ்த்தினாரு தெமுஜின். நைமன் பழங்குடி இனத்தை தோற்கடிச்ச பிறகு சுமுக்காவை மரண தண்டனை கொடுத்து பிறகு பின்னாடி மங்கோலிய புல்வெளியோட ஒரே ஆட்சியாளரா இவர் எஞ்சியிருந்தாரு. தெமுஜின் அதிகாரப்பூர்வமா தனக்கு செங்கிஸ்கான் அப்படிங்கிற பட்டத்தை ஆயிரத்தி இருநூத்தி ஆறாவது வருஷம் தன்னோட நாற்பத்தி நான்காவது வயசுல அவர் வழங்கிக்கிட்டாரு. ஆளும் குடும்பத்துக்கு சேவை செய்ய அர்ப்பணிக்கப்பட்ட தகுதியை அடிப்படையாக கொண்ட அமைப்பை உள்ளடக்கிய மங்கோலிய பழங்குடியின பிரிவை உருவாக்குனாரு. ஒரு சக்தி வாய்ந்த பூசாரி கிட்ட இருந்து வந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியை முறியடிச்ச பிறகு செங்கிஸ்கான் தன்னுடைய சக்தியை நிலையாக்கினாரு. ஆயிரத்தி இருநூத்தி ஒன்பதுல பக்கத்து நாடான மேற்கு சிரியாவுக்குள்ள நடந்த பெரிய ஊடுருவலுக்கு தலைமை தாங்கினாரு. அதுக்கப்புறம் மங்கோலிய நிபந்தனைகளுக்கு அந்த நாடு ஒத்துக்குச்சு. பின்னாடி சின் அரசு மரபுக்கு எதிராக படையெடுப்பு தொடங்கினாரு. இந்த படையெடுப்பு நான்கு வருஷத்துக்கு நீடிச்சது. ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சுல சின் தலைநகரான சொங்குடு, அதாவது இப்போதைய பெய்ஜிங் கைப்பற்றினதோட அந்த படையெடுப்பு முடிவுக்கு வருது. இவரோட தளபதி ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டாம் வருஷம் நடு ஆசியாவில் இருந்த காரா கிதை நாட்டை இணைச்சாரு. தன்னோட தூதுவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்ததால கோபம் அடைஞ்ச செங்கிஸ்கான் குவாராசிமிய பேரரசு மேல படையெடுத்தாரு. குவாராசிமிய அரசன் தன்னோட அதிகாரத்தை இழந்தான். திரான் சாக்சியானா அப்புறம் குராசான் பகுதிகளில் அழிச்சாரு செங்கிஸ்கான். அதே நேரத்துல செபியும் அவரோட இணை தளபதி சுபதையும் சாசியாவும் அப்புறம் கீவ் ரஷ்யா இடங்களுக்கு ஒரு நீண்ட தூர பயணத்துக்கு தலைமை தாங்கினாங்க. ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் கிளர்ச்சியில ஈடுபட்ட மேற்கு சிரியாவை அடிப்பணிய வைக்க நடந்த போர்ல செங்கிஸ்கான் இறந்து போறாரு. செங்கிஸ்கானோட மூணாவது மகனும் வாரிசுமான ஓக்தாயி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் அரியணையில் அமர்ந்தார். செங்கிஸ்கானோட இராணுவ வெற்றிகள் இவரை வரலாற்றோட மிக முக்கிய ஆட்சியாளர்கள்ல ஒருவரா மாத்திச்சு. மங்கோலிய சாம்ராஜ்யத்துல தகுதி அடிப்படையில பதவி வழங்குறதையும் சமய சகிப்புத்தன்மையும் ஊக்குவிச்சாரு செங்கிஸ்கான். பட்டு பாதைய ஓர் ஒத்திசைவான அரசியல் சூழலுக்கு கீழே கொண்டு வந்ததால செங்கிஸ்கான் எல்லாராலும் புகழப்படுறாரு. அப்புறம் வர்த்தகத்தை வடகிழக்கு ஆசியாவிலிருந்து முஸ்லிம்களோட தென்மேற்கு ஆசியா, கிறிஸ்தவ ஐரோப்பா வர கொண்டு சேர்த்தது இவரோட சிறப்பு. இப்படி மூணு விதமான கலாச்சார பகுதிகளோட எல்லைகளையும் விரிவுபடுத்தியது செங்கிஸ்கானோட திறமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷம் அமெரிக்காவோட புகழ்பெற்ற தி வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிக்கை ஒரு வாக்களிக்கும் நிகழ்வு நடத்துது. அதில் வாக்களிக்க கேட்டுக்கொண்ட வரலாற்று தலைவர்களில் பெரும் அளவா, அதாவது மூணுல ரெண்டு பங்கு பேர் தேர்ந்தெடுத்ததோட அடிப்படையில் இவரை கடந்த ஆயிரம் ஆண்டுகளோட மிக முக்கியமான மனுஷரா தேர்ந்தெடுத்தாங்க. செங்கிஸ்கானோட முப்பது வயது பேரன்கள் பெரிய பையன்களின் படையெடுப்புன்னு mongolia வில் அழைக்கப்பட்ட படையெடுப்பை ரஷ்யா மீது தளபதி சுபதையை வச்சு கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் நடத்துனாங்க. அந்த வெற்றிக்கு பின்னாடி இருநூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு ஆட்சியும் செஞ்சாங்க. ரஷ்யா மீது குளிர்காலத்துல படையெடுத்து வெற்றியை அடைஞ்சாங்க. சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு நெப்போலியன், ஹிட்லர் ரஷ்யாவை குளிர்காலத்துல வெல்ல முயற்சி பண்ணி தோல்வி மட்டுமே அடைஞ்சாங்க. லட்சம் படை வீரர்களை கொண்ட இவங்களோட இராணுவம் பத்து கோடி மக்களை கொண்ட மங்கோலிய பேரரசை உருவாக்கி ஆட்சி பண்ணு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்க ஆதரவு சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனல் ஆதரி. மீண்டும் சந்திப்பை. நன்றி.